நாம் தமிழர் கட்சி சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. கரும்பு விவசாயி சின்னத்தை வேறொரு கட்சிக்கு ஒதுக்கியது தொடர்பாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி சின்னம் தொடர்பான மேல்முறையீட்டு வழக்கில் தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கரும்பு விவசாயி சின்னத்தை வேறொரு கட்சிக்கு ஒதுக்கியதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் தற்போது இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. டெல்லி உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்த நிலையில் தற்போது உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. கரும்பு விவசாயி சின்னத்தை வேறொரு கட்சிக்கு ஒதுக்கியதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி தொடர்ந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடியானது. டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி முறையீடு செய்திருந்தது. அந்த வழக்கில் தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், இந்த வழக்கு தொடர்பான முழு விவரம்.
அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் வர இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் தனது கட்சியை சார்ந்த வேட்பாளர்களுக்கு கரும்பு விவசாயி சின்னம் ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் ஏற்கனவே இந்த கரும்பு விவசாயி சின்னம் என்பது முதலில் விண்ணப்பித்து விண்ணப்பித்த கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு கட்சிக்கு இந்த சின்னம் என்பது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே உங்களுக்கு இந்த சின்னம் தர முடியாது என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய மறுப்பு கருத்தாக இருந்தது. இது தொடர்பாக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி வழக்கு தொடர்ந்திருந்தது. இந்த வழக்கு என்பது கடந்த ஐந்தாம் தேதி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இவர்களது கோரிக்கை ஏற்கப்படாமல் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி கோரிய அந்த விவசாய கரும்பு விவசாயி சின்னம் என்பது வேறு ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதால் இது தொடர்பாக நாங்கள் தேர் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என்று கூறி நீதிபதி அந்த நாம் தமிழர் கட்சி தாக்கல் செய்திருந்த அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்தார். இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு என்பது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆஜராயிருந்த வழக்கறிஞரை பொறுத்தவரையில் ஏற்கனவே கடந்த இரண்டு தேர்தல்களில் இதே சின்னத்தில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் போட்டியிட்டிருக்கிறார்கள். அந்த அதே சின்னத்தில் எங்களது வேட்பாளர்கள் இந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலிலும் போட்டியிடுவதற்கு ஏதுவாக இந்த கரும்பு விவசாயி சின்னம் எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் கோரிக்கை வைத்தோம். ஆனால் தேர்தல் ஆணையம் அதை ஒதுக்குவதற்கு மறுத்து மறுப்பு தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் தேர்தலில் போட்டியிட்ட அதே சின்னத்தை நாங்கள் போட்டியிட்டால் தான் மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள். வேறு சின்னத்தில் வாக்களி போட்டியிட்டால் மக்கள் மக்கள் சரியான முறையில் வாக்களிப்பதற்கு முடியாத ஒரு காரியமாகிவிடும். எனவே இந்த வர இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் கரும்பு விவசாய சின்னத்தை எங்களது வேட்பாளர்களுக்கு ஒதுக்கும் விதத்தில் இந்த கரும்பு விவசாயி சின்னம் எங்களுக்கு தருவதற்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு பதிலளிப்பதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அதாவது கரும்பு விவசாயி சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் வழங்கக்கூடாது என்பதற்கு பதிலளிக்குமாறு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோட்டீஸுக்கு ஹோலி விடுமுறைக்கு பிறகு வருகின்ற திங்கட்கிழமை அன்று மீண்டும் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே ஹோலி பண்டிகைக்கு பிறகு வரும் திங்கட்கிழமை அன்று மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும். அப்போது இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தெரிவிக்கும் கருத்தை பொறுத்தே கரும்பு விவசாயி சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கப்படுமா இல்லையா என்பது தெரிய வரும்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.